Welcome to Maths with Mathes. நம்ம இன்னைக்கு 10th maths எண்களும் தொடர்வரிசைகளும் எடுத்துக்காட்டு 2.42 இருக்கிற கணக்கு பார்க்க போகிறோம். 9 3 1 என்ற பெருக்கு தொடர் வரிசையின் எட்டாவது உறுப்பை காண்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. நமக்கு கொடுக்கப்பட்ட தொடர் வரிசையானது பெருக்கு தொடர் வரிசைங்கிறத கணக்கிலேயே கொடுத்துட்டாங்க. ஸோ பெருக்கு தொடர் வரிசையில் எட்டாவது உறுப்பு கேட்டிருக்கிறாங்க. நமக்கு என்னாவது உறுப்பு கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா தெரியும். என்னாவது உறுப்பு tn கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா தெரியும். Tn equal to AR power n minus 1. So இதுதான் நமக்கு பெருக்கு தொடர் வரிசையின் என்னாவது உறுப்பு கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா. இந்த ஃபார்முலால எண்ணுக்கு பதிலாக 8 பிரதியிடணும், ஏன்னா எட்டாவது உறுப்பு கேட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி ஏங்கிறது பெருக்கு தொடர் வரிசையின் முதல் உறுப்பு. ஸோ இந்த கொடுக்கப்பட்ட பெருக்கு தொடர் வரிசையின் முதல் உறுப்பு 9. ஸோ அதுலேருந்து ஏ மதிப்பை எடுத்து எழுதிக்கிறோம். அடுத்து ஆர் மதிப்பு நமக்கு தேவை. ஆறுங்கிறது என்ன அப்படின்னா பொது விகிதம். அதாவது கொடுக்கப்பட்ட பெருக்கு தொடர் வரிசையில் முதல் உறுப்பை T1 ஆகவும், ரெண்டாவது உறுப்பை T2, மூன்றாவது உறுப்பை T3ன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பொது விகிதம் எப்படி கண்டுபிடிப்போம் அப்படின்னா T2 by T1. So T2ங்கிறது ரெண்டாவது உறுப்பு. ஸோ ரெண்டாவது உறுப்பு பை முதல் உறுப்பு. ஸோ இதை நம்ம வகுத்துக்கிறோம். 1 3 3, 3 3 9. ஸோ ஆறின் மதிப்பானது 1/3 அப்படின்னு சொல்லி கிடைச்சிருக்குது. ஸோ இந்த மூன்று மதிப்புகளையும் என்னாவது உறுப்புக்கான ஃபார்முலால பிரதியிட போகிறோம். ஸோ T8, எட்டாவது உறுப்பு தான் கண்டுபிடிக்க போகிறோம். ஏயின் மதிப்பானது 9 பெருக்கல் ஆறின் மதிப்பு, ஆறின் மதிப்பு 1/3ன்னு கிடைச்சிருக்குது. பவரில் n minus 1, என்னின் மதிப்பு 8 மைனஸ் 1. ஸோ கொடுக்கப்பட்ட மதிப்புகள் அனைத்தையும் நம்ம ஃபார்முலாவில் எடுத்து பிரதிட்டாச்சு. 9 பெருக்கல் 1/3 பவர் 8 மைனஸ் 1 7. அடுத்து நமக்கு பவரில் 7 இருக்கிறதுனால 1/3ங்கிற அந்த டேர்மை 7 தடவை எடுத்து எழுதிக்கிறோம். ஸோ 9 பெருக்கல் 1/3 பெருக்கல் 1/3 பெருக்கல் 1/3 பெருக்கல் 1/3 பெருக்கல் 1/3, 3 6 தடவை எழுதியிருக்கிறோம். 1/3 7 தடவை எழுதியாச்சு. இப்போ நம்ம வகுக்கலாம். 1 3 3, 3 3 9. அடுத்து இந்த மூன்றையும் இந்த மூன்றையும் வகுக்கிறோம். 1 3 3, 1 3 3. அடுத்து நமக்கு 1/5 மூன்றுகள் இருக்குது. ஸோ 3 பெருக்கல் 3 பெருக்கல் 3 பெருக்கல் 3 பெருக்கல் 3. ஸோ இதெல்லாம் நம்ம பெருக்கி எழுதலாம். 3 3 9 வரும். இந்த மூன்றையும் மூன்றையும் பெருக்கினா 9. ஸோ இது ரெண்டையும் பெருக்கும்போது நமக்கு 81 பெருக்கல் ஒரு 3. ஸோ 81ஐயும் மூன்றையும் பெருக்கணும் அப்படின்னா 1 3 3, 8 3 24. ஸோ நமக்கு T8 மதிப்பு என்ன கிடைக்குது அப்படின்னா 1/5 மூன்றுகளை நம்ம பெருக்கிறோம். பெருக்கும்போது நமக்கு 243 கிடைச்சிருக்குது. ஸோ T8 சரி, T8 equal to 1/243. So எட்டாவது உறுப்பு தான் நமக்கு கணக்கில் கேட்டிருந்தாங்க, நம்ம கண்டுபிடிச்சாச்சு. நமக்கு கணக்கில் ஒரு பெருக்குத்தொடர் வரிசை கொடுத்துட்டு அதில் எட்டாவது உறுப்பு கேட்டிருந்தாங்க. என்னாவது உறுப்பு கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலாவை எடுத்து எழுதி ஏ, ஆர் மற்றும் என் மதிப்புகளை கொடுக்கப்பட்ட தொடர் வரிசையிலிருந்து எடுத்து எழுதி பிரதியிடும்போது நமக்கு எட்டாவது உறுப்பு 1/243 அப்படின்னு சொல்லி கிடைச்சிருக்குது.